நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. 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 இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்.
பெருமுக்கல் ஸ்ரீ முக்தியாஜல ஈஸ்வரர் 24ஆம் ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா 1008 லிட்டர் கொண்ட நெய் தீப நிகழ்ச்சி. பக்த கோடிகளே, சிவனடியார்களே, கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி 3/12/2025 புதன்கிழமை பெருமுக்கல் கிராமத்தில் ஸ்ரீ சஞ்சீவி மலை மேல் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முக்தியாஜல ஈஸ்வரர் ஆலயத்தில் 24ஆம் ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா மாலை 6 மணி அளவில் நடைபெறும். சிவபக்தர்கள் மற்றும் பக்த கோடிகள் அனைவரும் அலை கடலென திரண்டு வந்து அருள்மிகு ஸ்ரீ முக்தியாஜல ஈஸ்வரர் தீப ஜோதி தரிசனத்தை கண்டு ஈசனருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் பெருமுக்கல்.
நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய. நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய.
நெய் உபயம் அளிப்போர் அணுக வேண்டிய இடம் தில்லை கைலாசநாத இசைக்குழு, பூதகண சிவகண சிவனடியார் திருக்கூட்டம், ஸ்ரீ பாலாம்பிகை ஸ்டோர், தேவாங்கர் வீதி, திண்டிவனம் மற்றும் விஜய் டெக்ஸ்டைல்ஸ், நேரு வீதி, திண்டிவனம். என்றும் இறைப்பணியில் அன்னபூரணி புளு மெட்டல்ஸ், பெருமுக்கல்.
முக்தி என்பதுள் மூழ்க வேண்டுமே. பரமேஸ்வரனே பரிபூரணனே, வைத்தீஸ்வரனே சர்வேஸ்வரனே.
விளம்பர உதவி இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளை, பாலாம்பிகை பூஜை ஸ்டோர். அனைத்து விசேஷங்களுக்கும் பூஜை பொருட்கள் கிடைக்கும். தேவாங்கர் வீதி, திண்டிவனம். குறிப்பு: நெய் உபயம் அளிப்பவர்கள் எங்களது விளம்பர ஆட்டோவில் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு ரோரா.
அண்ணாமலையானே திருவடிகள் போற்றி. ஓம் நம சிவாய.
இந்தா, அவரை மனுஷன் போகிறோம்.
கொடுங்க. அது
கிளம்புறோம்.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஐயா, தொட்டு கும்பிடுங்க.
கிளம்பிடுறோம்.
திருச்சிற்றம்பலம்.
கொஞ்சம் அப்படியே.
திருச்சிற்றம்பலம்.
கும்பிடுறோம்.
வச்சுங்க ஐயா, திருச்சிற்றம்பலம். ஐயா, வாங்க ஐயா. ஒரு சாமி கும்பிடுங்க. அப்படியே கும்பிடுங்க.
இதோ வரேன். அவன் ஏன்டா நிறுத்துறான் பாரு. ஏய்.
ஓம் நம சிவாய. அண்ணாமலைக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. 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 ஐயா.